பேசுற தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அன்னைக்கு பேசுற போதுங்க இந்தியாவிலேயே பிரயோஜனம் இல்லாத ஒரு கட்சி இருக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு சார் அது விஷயமா நீங்க அவர் அண்ணாமலைக்கு எந்த வரலாறுமே தெரியாது நாட்டினுடைய வரலாறும் தெரியாது விடுதலை போராட்ட வரலாறும் தெரியாது மொழி போராட்ட வரலாறும் தெரியாது ஒரு வரலாறும் தெரியாது ஏற்கனவே அவர் சொன்னார் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் பிஞ்சு போன செருப்புக்கு சமம்னு சொல்லி ஒரு பெரிய செய்தியாக வந்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பிரயோஜனம் இல்லாத கட்சின்னு போய் சொன்னதாக நீங்கள் சொல்லி தான் தெரியுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாடு விடுதலை பெற்றதுன்னா அந்த விடுதலையில் மிகப்பெரிய பங்களிப்பை அளித்த கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நூற்று கணக்கான ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த விடுதலை போராட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் தொண்டர்களும் செத்து மடிந்திருக்கிறார்கள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் சிறையில் இருந்து சித்திரவதைக்கு ஆளாகியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் பல தூக்குத்தலையும் அணிவித்திருக்கிறார்கள் நாட்டின் விடுதலைக்காக போராடிய கட்சி மாற்றத்திற்காக இன்றைக்கு போராடிய போராடிய போராடி கொண்டிருக்கிற கட்சி இந்த கட்சியினுடைய வரலாறு எல்லளவும் அண்ணாமலை போன்ற அற்பர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பு கிடையாது ஒரு வாய்க்கொழிப்பு நிறைந்த அண்ணாமலை எந்த கட்சி குறித்தும் என்ன வேண்டுமானாலும் அவர் பேசுவார் அவருக்கு வேண்டியதெல்லாம் இந்த மாதிரி ஒரு செய்தி சொன்னால் பத்திரிகைகளில் ஊடகங்களில் படம் போட்டு செய்தி வரும் ஒரு விளம்பர விரும்பியவர் ஆளுநர் ரவியும் சரி அண்ணாமலையும் சரி விளம்பர விரும்பிகள் ரெண்டு பேருமே தினசரி பத்திரிகையில் தொலைக்காட்சியில் தங்களுடைய படமும் செய்திகளை வர வேண்டும் என்பதற்காக இது மாதிரியான செய்திகளை சொல்வார்கள் திமுகவால் பயனில்லை திமுக அழிந்துவிடும் அதிமுக அழிந்துவிடும் கம்யூனிஸ்ட் கட்சியால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று இப்படி வாய்க்கு வந்தபடி ஏதாவது பேசி அது ஒரு செய்திகளாக பத்திரிக்கையில் போடும் அப்படின்னு போடுறாரு வரலாற்றை அவர் படித்து தெரிஞ்சுத்து முயற்சி போடணும் அந்த முயற்சி அவர்கிட்ட இருக்கிறதா தெரியல ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார் ஐபிஎஸ் படித்து பாஸ் பண்ணாரா பாஸ் பண்ணலையான்னு தெரில எனக்கு ஐபிஎஸ் படித்தது வரலாறு தெரிஞ்சிருக்கணும் நாட்டினுடைய விடுதலை போராட்டம் வரலாறு தெரிஞ்சிருக்கணும் விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்ற கட்சிகள் தலைவர்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் எதுவும் தெரியாது நாட்டினுடைய விடுதலை போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய மாபெரும் தலைவர் காந்தியைய நாடு விடுதலை பெற்ற அஞ்சு மாதம் பஞ்சு நாளில் கொண்ட அமைப்பை சேர்ந்தவர் அண்ணாமலை அந்த இருந்து நாகரிகமான அரசியல் எதையும் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடாது எதிர்பார்த்தால் நம்முடைய தவறு